KandhanArul channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விசுவாவசு கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி நவம்பர் ஞாயிற்றுக்கிழமை 30/11/2025. இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கு வளர்பிறை மேல்நோக்கு நாள். நட்சத்திரம் இன்று இரவு 9:08 வரை உத்திராடதி, பின்பு ரேவதி. திதி இன்று மாலை 4:28 வரை தசமி, பின்பு ஏகாதசி திதி. யோகம் அமிர்த யோகம். வளர்பிறை சுப முகூர்த்த நாள். நல்ல நேரம் பார்க்கலாம். காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 3:15 4:15 வரை நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராகு காலம் யமகண்டம் இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராகு காலம் 4:30 மதியத்திலிருந்து 6:30 வரை இருக்கிறது ராகு காலம். குளிகை 3 மணி மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை இருக்கிறது. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை இருக்கிறது. பஞ்சாங்கம் நட்சத்திரம் இன்று இரவு 9:08 வரை உத்திராடதி, பின்பு ரேவதி. திதி இன்று மாலை 4:28 வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் மகமம் பூரம் நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு. KandhanArul channel நண்பர்களுக்கு நல்ல நல்ல நேரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், KandhanArul சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.